Praise Lord. தேவநாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் சற்று நேர தியானத்திற்காய் சங்கீதம் 37ஆம் அதிகாரம் அதனுடைய 34வது வசனத்தில், நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழிகளை கைக்கொள், அப்பொழுது நீ பூமியை சுதந்தரித்துக் கொள்வதற்கு அவர் உன்னை உயர்த்துவார். துன்மார்க்கர் அறுப்புண்டு போவதை நீ காண்பாய். ஆமென். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, கர்த்தருக்கு காத்திருங்கள். எந்த நிலையிலும் அவருடைய வழிகளை, அவருடைய கற்பனைகளை நீங்கள் கை கொள்ளக்கூடியவர்களாக இருங்கள். கர்த்தர் நிச்சயமாய் உங்களுடைய வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய எல்லா சிறுமையிலும் இருந்து உங்களை உயர்த்தக்கூடியவராய், ஆசீர்வதிக்கக்கூடியவராய், இந்த தேசத்திலே நன்மைகளை சுதந்தரிக்க செய்யக்கூடியவராய் இருக்கிறார் என்பதிலே நீங்கள் மிகுந்த நம்பிக்கை விசுவாசம் உடையவர்களாய் காணப்படுங்கள். மொர்தெகாயை குறித்து நாம் பார்க்கின்ற பொழுது, இருந்த ஸ்தானம் எவ்வளவு தாழ்மையாய் இருந்தாலும் அந்த இடத்திலே இருந்து அவன் தேவனுக்கு பிரியமான காரியங்களை செய்யக்கூடியவனாய் இருக்கிறான். அவன் ஒரு நன்மையை செய்தும் கூட அந்த நன்மைக்கு ஒரு பிரதிபலனை எதிர்பார்த்து அதற்கு ஒரு உதவியையோ நன்மைகளையோ ராஜாவினிடத்தில் சென்று கேட்கக்கூடிய மனிதனாய் இல்லாமல் முழுக்க முழுக்க தேவனுக்கு பயப்படுகிற ஒரு மனிதனாய் காணப்படுகிறான். அதனால் அவனுடைய இருதயத்தில் பயம் இல்லை. ஆமானை பார்க்கின்ற பொழுது மொர்தெகாயினுடைய மனதிலே பயம் இல்லாமல் இருந்தது. ஆனால் அந்த ஆமானை குறித்து பாருங்கள், அவன் தன்னை பெருமையாக நினைக்கக்கூடியவனாய் காணப்படுகிறான். தன்னை பெருமைப்படுத்தாமல் போகின்ற பொழுது மொர்தெகாயை கொலை செய்ய வகை தேடி அவனுக்காய் ஒரு தூக்கு மரத்தை உண்டு பண்ணக்கூடியதை நாம் பார்க்கிறோம். அவன் ஒரு துன்மார்க்க தனத்திலே ஆமான் நிறைந்து காணப்படுகின்றான். அதே நேரத்தில் மொர்தெகாய் தன்னை எந்த அளவிற்கு தாழ்த்த முடியுமோ அந்த அளவிற்கு தாழ்த்தக்கூடியவனாய் கர்த்தருக்காய் காத்திருக்கக்கூடிய ஒரு மனிதனாய் காணப்படுகிறான். முடிவை நாம் பார்க்கின்ற பொழுது மொர்தெகாய்க்கு உண்டு பண்ணின தூக்கு மரத்திலே ஆமானை தூக்கி போட்டார்கள் என்று வேதம் சொல்லக்கூடியதை நாம பார்க்கிறோம். பாருங்க, நன்மையை விதைக்கக்கூடியவர்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் நிச்சயமாய் உண்டாகும். அல்லேலூயா. தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவனுக்கு பிரியமான வழிகளில் நடக்கக்கூடியவர்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாக நன்மைகள், ஆசீர்வாதங்கள் உண்டாகும். குடும்பங்கள் நிச்சயமா இந்த பூமியில நன்மைகளை அவர்கள் சுதந்தரித்துக் கொள்வார்கள். அதே நேரத்தில் துன்மார்க்கத்தனத்துல நிறைந்து காணப்படுகிறவர்கள் அறுப்புண்டு போவார்கள் என்று வேதம் சொல்லுகின்றது. ஆமென். அல்லேலூயா. பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நம்மை உயர்வாக நினைக்காமல் நம்மை எந்த அளவிற்கு தாழ்மையாக நினைக்க முடியுமோ, தாழ்த்த முடியுமோ, தேவனுக்கு முன்பாக நம்மை தாழ்த்தக்கூடியவர்களாக, எந்த நிலையிலும் மனிதர்களுக்கு முன்பாக நாம பெருமையான குணத்தோடையோ நாம் ஒரு கனத்தை விரும்பக்கூடியவர்களாகவோ காணப்படாமல் சகோதர சிநேகத்தோடு, ஆமென், ஒருவருக்கு ஒருவர் அன்பு செலுத்தக்கூடியவர்களாக நாம் இருப்போமே ஆனால் கர்த்தர் நிச்சயமாய் நம்மளுடைய வாழ்க்கையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென். ஹல்லேலூயா. அந்த நாளிலும் கேட்ட வார்த்தையின்படியாக கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிக்கட்டும். கர்த்தருக்காக நீங்கள் காத்திருந்து அவருடைய வழிகளை கைக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென். God bless you.